நட்பா காதலா காதலா நட்பா தெரியல தன்னை பழி வாங்கி விட்டார் விஷால் நிச்சயதார்த்தம் நடந்து திருமணம் நடக்கவில்லை என்னன்னு விசாரிச்சா திருமணத்துக்கு ஒத்துக்கொள்ளவில்லை விஷால பொறுத்த வரைக்கும் இந்த பதவிதான் இப்ப அவரை காப்பாற்று போலி சி சீடிய ஒழிக்கிறன்னு பல கோடி ரூபாய் அதுல இருந்து எடுத்து செலவு பண்ணியிருக்காரு அதுக்கு கணக்கு வழக்கே இல்லை

நல்ல சிந்தனை பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவருக்கு எளிமையான முறை நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு இப்போ இந்த விஷயத்த பத்தி தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க இல்ல விஷால போக்கு இன்னைக்கு நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாள் இந்த நாற்பத்தி எட்டு வயது இளைஞர் சாய் தன்சிகா ஒரு தஞ்சாவூர் தமிழ் பெண்ணை திருமணம் செய்ய போவதாக அறிவித்து அறிவித்திருக்கிறார் இந்த நாற்பத்தி எட்டு வயது இளைஞர் சரத்குமாருடைய மகள் வரலட்சுமி சரத்குமாரை திருமணம் செய்ய போவதாக இரண்டு பேரும் ஒரு பல வருடங்களுக்கு முன்பு சேர்ந்த பல பத்திரிகையாளர் சந்திப்பில் இதை வெளி உலகத்துக்கு தெரிவித்தார்கள் நீண்ட காலம் அந்த நட்பு தொடர்ந்தது நட்பா காதலா காதலா நட்பா தெரியல ஒரு காலகட்டத்தில் இரண்டு பேரும் பிரிந்து போய்விட்டார் யார் மேலுக்கு யார் மீது குற்றம் நட்பு காதலாக மாறி காதல் நட்பாக மாறி இரண்டும் விரோதமாக மாறி போய்விட்டார் தன்னை வாங்கி விட்டார் விஷால் இப்படி வரலட்சுமி பல இடங்களில் பொது இடங்களில் அந்தம்மா இருந்தது இப்போ ஒரு நல்ல வாழ்க்கை ஒரு நல்ல கணவர் இப்போ அந்தம்மா இவரை விட்டு ஒதுங்கிருச்சு இந்த நாற்பத்தெட்டு வயது இளைஞர் அதுக்கு பிறகு ஒரு ஆந்திராவில் பெரிய கோடீஸ்வர ரெட்டி குடும்பம் அந்த ரெட்டி குடும்பத்தோடு நிச்சயதார்த்தம் நடந்தது நிச்சயதார்த்தம் நடந்து திருமணம் நடக்கவில்லை என்னென்னு விசாரித்தா அந்த பல கோடி ரூபாய் சொத்துக்களுக்கு சொந்தக்காரன அந்த ரெட்டி குடும்பம் இவருடைய பல திரைப்பட உலகத்தை சார்ந்த திரைமறைவு வாழ்க்கைகளை தெரிந்து கொண்ட அந்த பெண்ணு அந்த குடும்ப பெண் அனிஷாவின் குடும்பம் அனிஷாவுடைய குடும்பம் இவருடைய இவரிடமிருந்து விளக்கு பெற்றுக் கொண்டு ஓடி போயிடுச்சு வேண்டவே வேண்டாம் ஏன் திரைப்பட நடிகர்களை தாண்டி விஷாலுடைய திரையுலக வாழ்க்கையினுடைய அந்த புறம் பல மர்மங்களை கொண்டு இருக்குன்னு அந்த அனிஷா தெரிந்து நேரடியாக தெரிந்து கொண்ட பிறகு திருமணத்துக்கே ஒத்துக்கல திருமணத்துக்க ஒத்துக்கொள்ளவில்லை அந்த திருமணமும் நின்று நின்று போனது போன பிறகு இந்த எட்டு வயது இளைஞர் இந்த மர்மமான விஷயங்கள் ஓகேங்க அதுக்கப்புறம் வந்து அவர் எந்த ஒரு திருமணம் பேச்சையா வந்து சொல்லவே இல்லை திடீர்னு ஒரு ஆடு வந்து நான் காதலிக்கிறேன் கரம் கடன்பிடிக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் என்ன நடந்ததுன்னா இந்த சாய் தன்சிகா இந்த அம்மா ஒரு இயற்கையான ஒரு கலைஞர் நீங்கள் அதாவது சண்டை காட்சி ஸ்போர்ட்ஸ் காட்சி இதுலாம் அந்தம்மா ஒரு விற்பனர் ஸ்போர்ட்ஸு சண்டை காட்சிகளை வைத்து அந்த ஒரு படை நடு நடித்து வெளிவந்தது இதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு கடுமையான பொருளாதார நெருக்கடி இதற்காக பல முறை விசால நடிகர் சங்க தலைவர் தயாரிப்பாளர் சங்க தலைவர் இந்த கோதாவில் உதவிக்காக சாய் தன்சிகா விஷாலை அணுகிய பொழுது விஷாலுடைய ஆதரவுப்படி தான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு சரி உதவி செஞ்சிருக்கார் உதவி செய்தவருக்கு நம்ம தான் உதவி செய்யணும்னு அந்த அம்மா திருப்பி பல உதவிகளை செஞ்சிருக்கு படம் ரீதியாக பொருளாதார ரீதியான உதவிகள் தான் அப்போ இந்த நட்பு காதலாக மாறுது இப்போ சாய் சாய்தன்சியாவுக்கும் பெரிய ஃபீல்டில் படம் இல்லை விஷாலுக்கும் படம் இல்லை இப்போ துப்பரிவாளன்னு ஒரு படம் வந்தது துப்பறிவாளன் டூ ஒரு படத்தை போய் எடுக்க போகிறேன்னு லண்டனில் போய் கொஞ்ச நாள் இருந்தார் அதில் பணம் பல லட்சம் கோடிகளெல்லாம் நட்டமா போச்சு இவரை வரைக்கும் பொறுத்தயாரிப்பாளர்கள்ட்ட பல கோடியை வாங்கி பல வழக்கு நிலுவையில் இருக்கு மேல நீங்க விஜயை வச்சு படம் எடுக்கிற ரஜினியை வச்சு படம் எடுக்கிற லைகா சுபாஸ்கர இவரு ராஜபக்சவனுடைய பாட்னர் ரத்த கரைபடிந்த பாட்னர் இந்த லைகா சுபாஸ்கரை பிரான்ஸ் அரசால் தேடப்படுகிற குற்றவாளி அதேபோல் ஒரு ஆப்பிரிக்கா நாடு அந்த நாட்டில் துறை ஆரம்பிச்சுட்டு பல கோடி ரூபாய் வரி கட்டாமல் தப்பி ஓடி இப்போ லண்டனில் இருக்கிற இந்த நபர் சுபாஸ்கரை இவருடைய நிறுவனத்தில் பல கோடி முன்பணம் வாங்கிட்டு நடித்து கொடுக்கல ஒரு வழக்கு இப்போ நிலுவையில் இருக்குது சென்னை உயர்நீதிமன்றத்தில் விஷாலை பொறுத்த வரைக்கும் இந்த பதவி தான் இப்ப அவரை காப்பாது சார் அது இன்னொரு விஷயம் தான் அவர் சொல்லியிருந்தாருங்க சார் அதாவது ஒன்பது வருடங்கள் ஆச்சு இந்த நடிகர் சங்கம் கட்டிடத்தை கட்டி முடிக்கிறதுக்கு ஆக்சுவலி இன்னைக்கு தான் எங்களுக்கு திரும்ப நடந்திருக்க வேண்டியது ஆனா நான் தான் சாய் தனிச்சு கார்டை சொல்லிட்டேன் ஒன்பது வருடங்கள் ஆயிடுச்சு இன்னொரு ரெண்டு மாசம் இருந்தா கட்டிடத்தை கட்டி முடிச்சலாம் அப்புறம் நம்ம திருமணம் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து பதிவு பண்ணாரு ஏன் சார் இவருக்கு மட்டும் இவ்வளவு வாழ்க்கைக்கும் அந்த கட்டிடத்தை கட்டி முடிச்ச தான் திருமணம் வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்றது காரணம் என்ன இல்ல அதாவது அது அந்த நடிகர் சங்க கட்டுறதுக்கு பெரிய வரலாறு இருக்கு பல மூத்த நடிகர்கள் சங்கரதாசு சுவாமிகள் இப்படி கருவடி குப்பம்னு பாண்டிச்சேரி உள்ள நுழைகிற பொழுது ஒரு இடுகாடு இருக்கு அது எனக்கு ஒரு நண்பருடைய மனைவி இறந்துட்டாங்க அப்போ நான் அந்த கருவடி குப்பம் இடுகாட்டுக்கு போவதற்கு வாய்ப்பு கிடைச்சது அப்போது இந்த நடிகர் சங்கத்தினுடைய பிதா மகன் சங்கரதாஸ் சுவாமிகள் அந்த இடத்துக்கு பேர சங்கரதாஸ் சுவாமிகள் கலையரங்கம் தான் அவர் அடக்கம் செய்த இடத்தை அந்த காவலாளி எனக்கு காமிச்சான் இப்படி பல பேர் இந்த நாடக உலகத்துக்கு திரைப்பட உலகத்துக்கு தன்னுடைய உயிரியே கொடுத்துருக்கு இப்படிப்பட்ட அந்த நடிகர் சங்கத்தை தான் கட்டி முடித்தேன் அப்படிங்கிற பேர் இப்போ அதுலையே நடிகர் சங்கத்திலையும் சரி தயாரிப்பாளர் சங்கத்திலையும் பல கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்கு ஆனால் கடை என்ன சொல்ல நாங்களாம் வந்து ஒன்னாக இருக்கிறோம் இந்த மாதிரி ஒரு அணியை வந்து நீங்கள் வெளியே பார்த்துருக்க மாட்டீங்க அரசியல் கட்சி தலைவர்கள் கூட சண்டை போட்டு போயிடுவாங்க நாங்கள் ஒன்னா இருந்து கட்டுறோம் அப்படின்னு சொல்றாரு சார் இல்லைங்க ஒம்பது வருஷ ஒன்போது வருடம் என்பது ஒரு ஒரு நடிகர் சங்கம் கட்டுவதற்கு நீங்கள் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நாலு பாலம் போட்டிருக்கலாம் கடந்த கடியில் ஒன்பது வருஷத்தில் பிரான்சும் பிரிட்டனும் இணைக்கக்கூடிய பாலமே ஒன்பது வருஷம் கட்டி பிடிச்சிட்டான் இந்த நடிகர் சங்கம் ஏன் ஒன்பது வருஷம் ஆகுது இதுக்கு பின்னாடி பல கதைகள் இருக்கு அப்போ இந்த நடிகர் சங்கத்தை வைத்து கொண்டு தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர் பதவியை வைத்துக்கொண்டு விஷாலுடைய அத்தனை தகிடு தத்தங்களும் நீங்க திரைப்பட போலி சி சீடியை ஒழிக்கிறேன்னு பல கோடி ரூபாய் அதுல எடுத்து செலவு பண்ணியிருக்காரு அதுக்கு கணக்கு வழக்கே இல்லை இந்த ஊழலுக்கு நடிகர் சங்க தலைவராக இருக்கிற நாசர் உடந்தை நாசர் உடந்தை இதெல்லாம் பல கோடி ரூபாய் எங்கே போச்சுன்னு தெரியல ஏ போல திருட்டு வீசிடி எப்படி எங்கே ஒடிச்சிங்க திருட்டி விசிடி வராமல் போச்சா நீங்கள் ராஜன் பலமுறை சண்டை குடிச்சிருக்காரு திருச்சி திருட்டு வீசிடி விற்கிறவங்க எல்லாம் ஆனா விஷாலோ நாசரோ எங்கேயும் சண்டை பிடிச்சதாக தகவலே இல்லை இப்போது சாய் தன்சிகாவுடைய திருமணம் நடக்கட்டும் அதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆனால் விஷாலை பொறுத்த வரைக்கும் இந்த சாய் தன்சிகாவோடு நீங்கள் கடைசி வரை வாழ வேண்டும் என்பதுதான் ரசிகருடைய விருப்பம் அதே சார் அவங்க வந்து நிச்சயத்தை பிறகு அந்த ஃபோட்டோ வந்து எக்ஸ்பேஜில் போட்டிருக்காங்க இப்போ ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா கமெண்டில் போடுறாங்க பாவம் சாய் தன்சிகா வந்து அணியாமல் வந்து மாட்டிக்கிட்டியம்மா இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நிச்சயத்தாக்கம் போய் நின்றுச்சு இப்போ இதுவும் நிற்க போது போலையே அப்படின்னு சொல்கிறாங்க சார் இல்லை நம்ம ஒரு விஷா நான் நெகட்டிவ் தாட்ஸ் வேலை அதாவது அதெல்லாம் முதல்ல சொல்றேன் அனிஷா வரலட்சுமி இப்படி பல நடிகைகளுடைய பட்டியல் இருக்கு பல நடிகைகளுடைய பட்டியல் இருக்கு அந்த பட்டியலில் சகோதரி சாய் தன்ஷிகாவும் இணைந்து விடக்கூடாது கூடாது தான் ரசிகர்களுடைய கவலை ரசிகருடைய கவலை இப்போ நாற்பத்தெட்டு வயசு ஆச்சு இந்த நாற்பத்தெட்டு வயது இளைஞர் வார்த்தை இளஞ்சன் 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 ஆமா நாற்பத்தெட்டு வயசு தான் பேரன் பேத்தையும் இருபத்தஞ்சி வயசில் கல்யாணம் வச்சுதான் இருபத்தி மூணு வயசில் பையன் இருப்பான் அவன் கல்யாணம் ஆனால் அவனுக்கு மூணு வயசில் குழந்தை இருக்கும் பேரம்பேத்தி எடுக்கிற வயசு நாற்பத்தெட்டு ஐம்பது வயசு இப்போதான் அவர் கல்யாணம் பண்ண போகிறா அது நிச்சயத்தோடு இருக்குது இப்போ எத்தனாவது நிச்சயம்னு தெரியல அதனால் சாய் தன்சிகாவுடைய வாழ்க்கையிலாவது விஷால் விளையா விளையாடாமல் ஒரு பொறுப்பான கணவனாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் திரையுலகம் சார்பாக நாம் வேண்டுவது விரும்புவது இப்போ பல கோடி ரூபாய் நடிகர் சங்கத்திலையும் காணாம் தலைப்ப தயாரிப்பாளர் சங்கத்திலையும் காணாம் இதுக்கெல்லாம் பொறுப்பு விஷாறு தான் என்பது தான் இப்போ நடிகர் சங்கம் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமும் இவர் மீது வச்சிருக்கிற குற்றச்சாட்டு லைக்கா சுபாஷரனுக்கு பல கோடி கொடுக்கணும் பல வழக்கு நிலுவையில் இருக்குது அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை நான் உதயநிதிக்கு நண்பன் இந்த கோதாவில் இவர் பல ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் திரைப்பட நடிகர் சங்கத்தை காப்பாற்றுவதற்கு ஆள் இல்லை தயாரிப்பான சங்கத்தை காப்பாற்றுவதற்கு ஆள் இல்ல ஆந்திராவு ரெட்டியை இறக்குமதி பண்ணியிருக்காரு சிவகுமார் குடும்பம் சிவகுமார் குடும்பம் ஆந்திரா ரெட்டிக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு இருக்கிறார்கள் நீங்க நாசரு எல்லாம் இப்ப இதெல்லாம் இந்த நடிகர் சங்கத்தையும் காப்பாற்ற வேண்டும் தயாரிப்பான சங்கத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம் சார் என்னோட கடைசி கேள்விங்க சார் இப்ப விஷால் அவர்களோட அப்பா ஜி கே ரெட்டி வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காருங்க சார் என்னன்னா என்னோட மகன் வந்து கட்டினம் கட்டி தான் திரும்பன்னு சொல்றாங்க ஆக மொத்தத்தை டிசம்பர் மாசத்துக்குள்ள அந்த கடினம் முடிஞ்சிடும் திரும்பவும் அப்ப நடத்துவாங்க அப்படின்னு சொல்றாங்க இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார் டிசம்பர் எல்லாம் முடிஞ்சிருமா இல்லை அதாவது நம்பிக்கை தான் வாழ்க்கை ஜி கே ரெட்டி சரத்குமாரை வச்சு படம் எடுத்து பல கோடி இழந்தவர் அதற்காக சரத்குமார் சரத்குமாரை சரத்குமார் மகளை பழி வாங்கி விட்டார் விஷால் ரெட்டின்னு ஒரு செய்தியே சினிமா தொடக்கில் இருக்கு ஏன் லட்சுமி மீனனு கூட சொல்லி சார் இல்லைங்க அது சினிமா நடிகைகளும் நடிகர்களுக்கும் கிசி கிசி வரத்தான் செய்யும் கிசி கிசு இல்லாமல் திரையுலகமே இல்லை அது யார் காலத்துல நீங்க பாகவதர் காலத்திலிருந்து கிசி கிசு வருது அதனால கிசு கிசுவை உண்மை உண்மையாயிராது உண்மையானாலும் பல கிசி கிசுவா போயிருக்கு அந்த வகையில ஜி கே ரெட்டி சொல்லுகிற அந்த டிசம்பர் மாச திருமணம் சாய் தன்சிகாவோடு திருமணம் நடக்க வேண்டும் அவர்கள் வாழ வேண்டும் என்பதுதான் ரசிகர்களுடைய விருப்பம் திருமணம் நடப்பதற்கு முன்பே நாம் எந்த மாற்று கருத்தையும் பதிவு செய்ய வேண்டாம் என்று ரசிகர்கள் சார்பாக என் சார்பாகவோ நாம் அது வேண்டுவது அதுதான் நன்றிங்க நன்றி வணக்கம் அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்